கீழே வந்து 3 ரூம் இருக்கு. இந்த 3 ரூமுக்கும் இதை விசிட்டிங் கோலா இது பாவிக்கலாம்.
ஹோல் இருக்கு.
பேசிக் ரூமுக்கும் ஏசி இருக்கு.
ம்.
ஓ, இதுதான் நாங்கள் 6000 ரூபாய் கொடுக்குறது டேக்கு, ஃபுல் டேக்கு 6000.
6000.
கனடாவில் இருக்கிறேன்.
ஆ.
ஜாக்குசி இருக்கு. அவைக்காண்டி ஃபாரினர்ஸுக்காண்டி தான் இது இப்படி அடிச்சிருக்கு.
ஆ.
கிச்சன், ஸ்மார்ட் கிச்சன், எல்லா ஃப்ரிட்ஜுகள், அவன், எல்லா கேஸ் அடுப்பு எல்லாம் இருக்குது.
ஆ. ஆ.
ஒரு விஐபி ரூம் இருக்குது.
ஆ, ஒரு விஏ.
அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஜக்கூசி இதெல்லாம் இருக்குது. 2 மாஸ்டர் பெட்ரூம், மிச்சம் நான் 3 வந்து நார்மல் பெட்ரூம் இருக்குது.
ஆ. நார்மல் பெட்ரூமா?
எல்லாம் வந்து நார்மல் ப்ரைஸ்லாம் கொடுக்குறோம் நாங்கள். பெரிய
உங்கள்கிட்ட ட்ராவல்ஸும் இருக்குது. இப்போ உங்களோட ஏர்போர்ட்லேருந்து இங்கே பிக்கப் பண்ணி கொண்டு விடணும்னாலும் இவங்களே செய்வீங்க தானே? என்ன பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இதுக்கு என்ன ஸ்பெஷல்ண்டா, இதுக்கு 3 கட்டில், அங்கே கிட்ஸ் எடுக்கிறேன்டா அங்கேயும் இன்னொரு கட்டில் இருக்குது.
ஆ, ஒரு சின்ன ஒரு சிங்கிள் பெட் ஒன்று இருக்கு என்ன?
சின்ன பெட்ரூம் இருக்குது.
ஓகே.
விஐபி ரூம் வந்து 9500 ரூபா கொடுக்குறோம். மற்ற
அதுவும் கொழும்புல இப்படி ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுக்குறாங்க.
பேசிக்ன்றதுக்காண்டி சின்ன வாஷ்ரூம் இல்லை, எல்லாம் பெரிய வாஷ்ரூம் தான்.
ம். ஓகே. ஆ.
இதாலேயும் வெளி வியூ பார்க்கலாம். நீங்கள் இதை திறந்து போட்டு போகலாம்.
ஆ ஆ இப்போ எல்லா ரூம்ஸுக்குமே அப்படி ஒரு செட்டப் இருக்கு.
யா, ஓ, அதான் ஒரு 1 மந்த்துக்கு ஃபுல் ஹவுஸே ரெண்ட் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் அது நல்ல ரேட் போட்டு தரலாம்.
நான் ம். ம்.
மற்ற 2 ஹவர்ஸ்ல எல்லாம் நீங்கள் ஸ்டே பண்ணுறேன்னா நீங்கள் அடித்து கதைச்சு நீங்கள் குறைய ரேட்லேயே எடுக்கலாம்.
ஆ.
உங்களோட 2K Ceylon சேனலை பார்த்துட்டு வர்றாங்களுக்கு நாங்கள் ஒரு 10% டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம்னு இருக்கிறேன்.
10%. Welcome to 2K Ceylons. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, கொழும்புல தெய்வலையில நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கொழும்புக்கு ஒரு அலுவலாக வந்த இடத்த நான் ரூம்ஸ் தேடிட்டு இருந்தேன். அதே நேரம் கூகுள் மேப்பில் பார்த்த இடத்துல எந்த கண்ணில் அம்பிட்டா தான் இந்த Jaruv Royal Residence. இங்கே பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் எல்லாமே லோ ப்ரைஸில் கொடுக்குறாங்க. அதே நேரம் விஐபி ரூமும் உங்களுக்கு ஏற்ற ப்ரைஸில் கொடுக்குறாங்க.
இது குறிப்பாக எங்கே இருக்குதுண்டா நம்பர் 12 Sirimal mawatha dehiwala இருக்குது.
இப்போ ரூம்ஸ் எல்லாமே என்ன ப்ரைஸில் இருக்குது, எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. 2K Ceylons எனக்கு முதல் திறம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, அப்படியே நாங்கள் உள்ளே போகிறோம். வாங்க பாருங்க, பாருங்க, வந்தோடனே பாருங்க இப்படி ஒரு பார்க்கிங் வசதி இருக்கு பாருங்க. இங்கே போதிய அளவான பார்க்கிங் வசதி இருக்கு. ஒரு 7-8 கார் விடக்கூடிய மாதிரி போதிய அளவான பார்க்கிங் வசதிகளுமே இருக்குது. பாருங்க, அப்படியே நாங்கள் ரெசிடென்ட்டுக்கு போவோம் பாங்க. உள்ளே போனால் பாருங்க, இந்த வாசல்லையே இவங்கள்ட வாகனம் நிற்குது. அதுவுமே இவங்க ட்ராவல்ஸும் செய்கிறாங்க.
ட்ராவல்ஸ்.
இவங்கண்ட ரெசிடென்ட் ஊடாகவே ட்ராவல்ஸும் செய்கிறாங்க. ஜரூப் ட்ராவல்ஸ். உங்களுக்கு இப்போ ஏர்போர்ட்லேருந்து உங்களுக்கு ஏற்றிக்கொண்டு வந்து இங்கே ஸ்டே பண்ண போகிறீங்கன்னா அவங்களே அதுக்கு ஒரு பேமெண்ட் வரும். அதனூடாக நீங்கள் பேமெண்ட்டை கொடுத்து இங்கேயே நீங்கள் டைரெக்டாக இவங்கண்ட வாகனத்திலேயே நீங்கள் வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வணக்கம் அண்ணா.
வணக்கம், என் பேர் கஜன்.
அண்ணாண்ட பேர்? ஓகே ஓகே. எங்கே இருக்கிறீங்க அண்ணா?
நான் இப்போ கனடாவில் இருக்கிறேன்.
ஆ ஓகே.
நான் சொந்த இடம் யாழ்ப்பாணம் தான்.
யாழ்ப்பாணம். ஓகே.
இப்போ ஒரு 17 வருஷமாக கனடாவில் ஸ்டே பண்ணி இருக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே.
அப்போ இது ஒரு முதல் ஸ்டார்டிங்கில் ஒரு ஹொபியாக இப்போ அங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து வர்றாக்கள் ஒரு சந்தோஷமாக தங்கிட்டு போகக்கூடிய மாதிரி தான் இதை ஸ்டார்ட் பண்ணினது.
ம் ம்
அப்புறம் சரி ஓகே இது ஒரு ட்ராவல்ஸாக இதாகவே செய்வோம்ண்டு ட்ராவல்ஸும் நாங்கள் ஜாரோ ட்ராவல்ஸ் ட்ராவல்ஸும் வச்சுருக்கிறோம்.
ம் ம். ஆ ஆ
அப்போ அதோடு சேர்ந்து இங்கே கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் போகிற ஆட்கள் இல்லை இங்கே சுற்றி பார்க்குற இலங்கை ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும்னா அதுக்கான வசதிகளும் செய்து கொடுக்கலாம்.
ம் ம் ம். Okay okay. இது என்ன எவ்வளோ காலம் அண்ணா ஆரம்பிச்சு?
இது இப்போ கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் ஆகுது.
2 இயர்ஸ் ஆச்சு. ஓகே. என்ன மாதிரி ரூம்ஸ் எல்லாம் எத்தனை ரூம்ஸ் எல்லாம் இருக்கு?
ரூம்ஸ் எல்லாம் தம்பி பார்த்தீங்கன்னா ஒரு விஐபி ரூம் இருக்குது.
ஆ ஒரு விஏ.
அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜக்கூசி இது எல்லாம் இருக்குது. நீங்கள் இப்போ பார்ப்பீங்க தானே.
ம். ஆ ஓகே, காட்டுவோம்.
2 மாத பெட்ரூம், மிச்சம் நான் 3 வந்து நார்மல் பெட்ரூம் இருக்குது.
ஆ நார்மல் பெட்ரூமா?
எல்லாம் வந்து நார்மல் ப்ரைஸ்லாம் கொடுக்குறோம் நாங்கள். பெரிய ப்ரைஸ் இது பெரிய ப்ரைஸு கொடுத்தா இங்கே ஆட்கள் தமிழாக அங்கேருந்து வந்து இங்கே இதுன்றது.
நார்மல் ப்ரைஸ். ம்.
மற்ற 2 ஹவர்ஸ்ல எல்லாம் நீங்கள் ஸ்டே பண்ணுறேன்னா நீங்கள் அடித்து கதைச்சு நீங்கள் குறைய ரேட்லேயே எடுக்கலாம்.
ஆ இப்போ அதுக்குண்டு இப்போ 2 ஹவர்ஸ் நிற்கிறோம்டா அதுக்கேற்ற மாதிரி ரேட் குறையும் கொஞ்சம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ
அதுக்காக தான் நான் இதை ஒழுங்கு பண்ணியிருக்கேன்.
ஆ.
அப்படியே இப்போ நீங்கள் கொழும்புக்கு போகிறதோ இல்லை வேறு நாடுகளுக்கு போகிறதுக்கு இங்கே வந்து ஸ்டே பண்ணி நின்றுட்டு ஒரு குளிச்சுட்டு ஒரு உடுப்பை மாற்றி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் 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 ம்.
அதுக்கேற்ற மாதிரி தான் 2 ஹவர்ஸ்ண்டா அதுக்கேற்ற மாதிரி ரேட் தான்.
ஆ ஓகே.
மற்ற ஃபுல் டேயும் ப்ரைஸ்கள் நல்ல சீப்பாக தான் கொடுக்குறோமோ.
குறைவாக தான் கொடுக்குறீங்க. ஆ ஓகே. இப்போ நான் ஏசி ரூம் ஏசி ரூம் அப்படியே தான் டிஃப்ரெண்ட் இருக்கா ப்ரைஸ்?
இல்லை இல்லை, எல்லா ரூமுமே ஏசி தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 ரூமும் ஏசி ரூம் தான்.
எல்லாம். ம் ம்
ப்ளஸ் நீங்கள் கோல் எல்லாம் பெரிய கோல். நீங்கள் வீடு ஃபுல்லாக எடுத்தீங்கன்னா அதில் ரூம் வெளியில் கோலுக்குள்ளேயே 6-7 ஏசி பூட்டி இருக்குது.
ம். ஏசி. ஆ ஓகே.
அப்போ நீங்கள் ஃபுல்லாக இப்போ வெளிநாட்டிலேருந்து வர்றார்கள் ஃபுல்லாக வீட்டு எடுப்பின மாதிரி இருந்தால் எல்லா ஏசி எல்லா ஆக்சஸும் கொடுக்கலாம்.
ம்
ஃபுல் ஏசி வீடு ஃபுல்லாக ஏசி போட்டு இதுண்டெல்லாம்.
ம்.
மற்றது பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து அந்த உயரமாக இதுன்றபடியாக வீடு வந்து பதிவில்லாதன்றபடியாக நீங்கள் ஏசி இல்லாமையே உங்களுக்கு பெரிய வெக்கையில் ஒன்றும் பெருசாக தெரியாது, குளிர்ச்சியாக இருக்கும்.
ஆ குளிர்ச்சியாக இருக்கும். அதே நேரம் நல்ல அழகாக இருக்குது பாருங்க. இந்த இடங்களை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மரம் தான் ஒரு மறைக்குது, ஆனால் அழகாக இருக்குது இந்த வீடு. அதே நேரம் உள்ளே போய் பார்ப்பேன் என்ன மாதிரி ரூம்ஸ் எல்லாம் இருக்குது.
கண்டிப்பாக ஐயா போய் பார்ப்போம்.
ஓகே ஓகே. நாங்கள் இப்போ உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா வாசல்லையே ஒரு விசிட்டிங் ஹால் மாதிரி என்னென்ன
யோ இது விசிட்டிங் கோல். இது என்னென்னா இந்த 3 கீழே வந்து 3 ரூம் இருக்குது.
ஆ
இந்த 3 ரூமுக்கும் இதை விசிட்டிங் கோலாக இது பாவிக்கிறவ.
ஹால் இருக்குது யூஸ்.
ஓகே ஓகே. இப்போ சோஃபா செட்டி எல்லாம் போட்டு நல்ல இதாக இருக்கு என்ன?
ஓ, இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். இது நார்மலாக ஏசி போடாமல், மற்ற நார்மல் இதுக்கு ஏசி போடாமல் எல்லாரும் வார எல்லாரும் யூஸ் பண்ணலாம்.
ம் ம் காமனாக யூஸ் பண்ணலாம்.
காமன் யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
அப்படி ஃபுல் வீடாக எடுத்தால் எல்லா ஏசி ஆக்சஸ் எல்லாம் கொடுப்போம். நான் முதல் சொன்ன மாதிரி எல்லா ஃபுல் பெரிய கோல் தானே, அதால் கணக்கு ஏசி 6 ஏசி இருக்குது.
எல்லாமே. ம் ம்
அப்போ எல்லாருக்கும் கூட ஏசியை போட்டோம்னா அதுக்கே நிறைய இது போயிடும்.
ம் ஓகே.
அதால் நாங்கள் வந்து ஏசியை வந்து ஃபுல் வீடு எடுக்கிறாங்களுக்கு தான் கோல் ஏசி கொடுக்குறது.
ம் ம் கொடுப்பீங்களா? Okay okay. அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கலாம். அதே நேரம் இந்த இன்டீரியர் ஒர்க்குகளை பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த ஸ்டெப்புக்கு எல்லாமே இந்த லைட்டுகள் போட்டி, அதே நேரம் இந்த மாடிக்கு ஏறுறதுக்குமே அந்த ஸ்டெப்புகளுக்குமே லைட் போட்டிருக்காங்க. எல்லாமே அழகாக இருக்குது, ஒரு பிரம்மாண்டமாக இருக்குன்றே சொல்லலாம். இங்கே அதே நேரம் இஞ்சாலயம் பாருங்க, இந்த வியூவை பாருங்க. இதை என்னென்ன நீங்கள் பிளான் பண்ணி செய்ததா இது?
யா, இது பிளான் பண்ணி இது இப்படி இந்த கண்ணாடியெல்லாம் போட்டு அதுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு கொஞ்சம் பார்த்தா அழகாக இருக்கிறதுக்குன்னு வியூக்காண்டி.
ம் ஒரு வியூக்காண்டி என்ன இப்போ ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். இந்த பார்த்தா ஒரு வானத்தை பார்த்தோன்னே ஒரு ரிலாக்ஸாக இருக்கும்.
யா, ரிலாக்ஸ்.
இந்த இடத்த வந்து ஒரு டீ குடிக்கவோ என்னவோ ஒரு நல்ல ரிலாக்ஸாக இருக்கும். அதே நேரம் ம்
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரூம் பார்ப்பீங்க தானே, ரூமிலையும் வெளியில் துறக்கிறது கண்ணாடி ஃபிட் அடித்து துறக்கிறதுக்கான துறந்து வெளி வியூவை பார்க்கத்தக்கனையாக தான் எல்லாம் இருக்குது.
ம் ம் வெளி வியூவா? பால்கனி வியூ அதே.
ஓ, பால்கனி எல்லா ரூமுக்கும் அந்த அக்சஸ் இருக்குது. நீங்கள் பார்ப்பீங்க அதை.
எல்லாத்துக்கும். ஓகே ஓகே. இப்போ ரூம்ஸை பார்ப்போமா?
ஓ, பார்ப்போம்.
ரூம்ஸை பாருங்க. கீழே எத்தனை ரூம் என்ன இருக்குது?
கீழே வந்து 3 ரூமும் கிச்சன் ஒன்று இருக்குது, பெரிய கிச்சன்.
ஆ ஆ இதை பார்ப்போம். ரூம்
இது வந்து நார்மல் ரூம்.
நார்மல் ரூமா?
இதுதான் பேசிக்குங்கிற பேசிக் ரூம்.
ஆ
இது பேசிக் ரூமை பார்த்தீங்கன்னா கட்டில், டிவி 65 இன்ச்சு டிவி இருக்குது.
டிவி இருக்கு என்ன? 65 இன்ச்சு.
டிவி இருக்குது. ஃபுல் இன்டர்நெட் ஆக்சஸோட எல்லா சேனலும் தமிழ் சேனலும் பார்க்கக்கூடிய ஆக்சஸ்கள் எல்லாமே இருக்குது.
ஆ ஓகே. ஆக்சஸ் சேனல்கள் எல்லாமே இருக்குது. மற்ற ஃப்ரீ வைஃபையா?
யா, கண்டிப்பாக வைஃபை எல்லாம் ஃப்ரீயாக கொடுப்போம்.
வைஃபை எல்லாம் ஃப்ரீ.
மற்ற இதுக்கும் பேசிக் ரூமுக்கும் ஏசி இருக்குது.
ஸ்மார்ட் டிவியா? ம் ஓகே.
நீங்கள் ஏசி யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
பாருங்க, பீரோ இருக்குது, இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு.
பார்த்தீங்களா, வாஷ்ரூம் எல்லாம் பெரிய வாஷ்ரூம்.
ம்
பேசிக்குன்றதுக்காண்டி பேசிக் இதாண்டு இல்லை, எல்லாம் பெரிய ஹீட்டர் யூஸ் பண்ணலாம் நீங்கள் குளிரான நேரத்தில்.
ஆ ம்
மற்ற பெரிய வாஷ்ரூம் தான், வாஷ்ரூமும் பெரிய வாஷ்ரூம் தான்.
ம் எல்லாமே நல்ல நீட்டாக இருக்குது பாருங்க. ம் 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 ஓகே.
நாங்கள் சின்ன இதுன்ற பேசிக்குன்றதுக்காண்டி சின்ன வாஷ்ரூம் இல்லை, எல்லாம் பெரிய வாஷ்ரூம் தான். ஆனால் அளவுகளை பொறுத்து தான் நாங்கள் சின்ன ஆக்கினது.
அளவில் பொறுத்து. இது ஒரு நார்மல் ரூம் என்ன?
இது Normal room.
Okay. இது என்ன மாதிரி என்ன ப்ரைஸ்?
இதுதான் நாங்கள் 6000 ரூபாய் கொடுக்குறது 4 டேக்கு, ஃபுல் டேக்கு 6000 ரூபா.
6000. ஓகே.
ஏசி எல்லாம் இதாண்டு.
ம்
ஆனால் நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் 2 ஹவர்ஸில் வந்து குளிச்சுட்டு இதாண்டுட்டு போடுறோன்டா அதுக்கு நாங்கள் பேசி விலை குறைக்க டிஸ்கவுண்ட் ஒன்று இருக்கும்.
ம் கொஞ்சம் ஒரு டிஸ்கவுண்ட் உண்டு, வேறு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுப்பீங்க.
ஓ, அது டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
அது நீங்கள் ஃபோன் எடுத்து பேசி எத்தனை என்ன மாதிரி.
இப்போ உங்கள்ட்ட ஆக குறைஞ்சாண்டு ப்ரைஸ் பார்த்தா இதுதான் இருக்குது.
இதுதான் குறைஞ்ச ப்ரைஸோட இருக்கிறது.
ஓகே. ஓகே ஓகே. இப்போ நான் ஸ்டார்டிங்லேயுமே சொல்லியிருப்பேன், ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுக்குறாங்க. அது இந்த ரூம் மாதிரி தான். இந்த ரூம் என்ன மாதிரி என்ன இப்போ?
வேறு இந்த ரூமை பார்த்தீங்கன்னா பிரதர், இதுதான் மாஸ்டர் பெட்ரூம்.
Master bedroom.
இந்த ரூமை பார்த்தீங்கன்னா பொறுத்த வரைக்கும் இது வந்து 75 இன்ச்சு டிவி போட்டிருக்கிறோம்.
டிவி போட்டிருக்கேன். ஸ்மார்ட் டிவி. இது எல்லா ரூமுக்குமே டிவிஎல் இருக்கு என்ன?
ஓ, எல்லா டிவியும் இருக்குது.
ஓகே.
மற்ற எல்லா சேனலும் யூடியூப் எல்லாம் அடித்து பார்க்கலாம்.
ஆ ம்
ஆல் ஆக்சஸ் வைஃபை எல்லாம் நார்மலாக அதே மாதிரி தான் வைஃபை இருக்கும்.
அதே மாதிரி இங்கே ஒரு ஷோகேஸ் ஒன்று இருக்கேன்.
இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஷோகேஸ் நீங்கள் ரூமு உங்கள்கிட்ட உடுப்புகளை வச்சு எடுக்கலாம்.
லக்கேஜ்கள் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே வச்சு.
இது பார்த்தாண்டி இது இந்த இதுக்கு ஸ்பெஷல் என்னென்னா இந்தியாவில் பெரிய ஒரு க்ளோசெட் இருக்குது.
இது பெரிய அளவிலான.
இப்போ
அது பத்தாண்டு இது வச்சு நீங்கள்
ஓ, வச்சிருக்கு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 4 மந்த்துக்கு முன்னே ஒரு ஃபேமிலி வந்து ஃபுல்லாக ஒரு மாதம் நின்று இது ஃபுல் இதை என்ஜாய் பண்ணி ஃபுல்லாக யூஸ் பண்ணி எனக்கு தெரிஞ்ச அவ தான் நான் என்ன விடவே அந்த க்ளோசெட்டை யூஸ் பண்ண நினைக்கிறேன்.
ம். இது ஃபுல்லாக யூஸ் பண்ணுவேன். ஆ ஆ யூஸ் பண்ண அதிக அளவில். இங்கே பார்த்தீங்கன்னா 3 பெட்.
அவ்வளோ.
இது என்ன 3 பெட் தானே?
இது 3 பேர் தான், 3 பீப்புள் படுக்கலாம்.
ஆ ஆ ஃபேமிலிக்கு ஓகே இருக்குமா?
ஃபேமிலி வந்தால் ஃபேமிலியாக படுத்து போகலாம்.
ஓகே ஓகே. பாருங்க இந்தியாவில் வாஷ் ரூம் இருக்கு. நார்மலாக பாருங்க அவ்வளோ நீட்டாக இருக்குன்றது.
அந்த வெளிநாட்டு ஸ்டைல் தானே
இதோட வெளிநாடு ஸ்டைலில் எல்லாமே அப்படியே வாஷ் ரூம் யூஸ் பண்ணலாம். எல்லா ரூமுக்குமே இப்போ வாஷ் ரூம் இருக்கானா?
எல்லா ரூம் 6 ரூமுக்கும் போஸ்ட் ரூம் இருக்குது.
ஆ ம் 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 ஆ ஓகே ஓகே.
எல்லாமே ஒரே தரத்தோடு நல்ல இதாக தான் வச்சுருக்கோம். மற்ற எல்லா ரூமுக்கும் சொன்ன மாதிரி ஏசி எல்லாம் இருக்குது.
ஆ ஆ 7500.
இது பெரிய ரூமுன்றபடியாக இது 7500 ரூபாய்க்கு இப்போ கொடுக்குறோம், குறைச்சி தான் கொடுக்குறோம்.
மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இது 7500 ரூபாய் கொடுத்தோன்னு இருக்காங்க. இதையும் இப்போ நாங்கள் இப்போ கொஞ்சம் ஹவர்ஸுக்கு எடுக்கலாம்.
அவசுக்கு எடுக்கலாம் ஐயா. நான் சொன்ன மாதிரி எல்லா ரூமும் எந்த ரூம் பிடிச்சிருக்கோ அதை அவசுக்கு எடுத்து நல்ல டிஸ்கவுண்ட்டில் எடுத்து வடிவாக குளித்து வடிவாக உடுப்புகளை மாற்றிக்கிட்டு கொழும்பு போகிறதோ வேறு நாடுகளுக்கு போகிறதுக்கு இங்கே வந்துட்டு போகக்கூடிய இருக்குது.
ம் அடுத்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஆ ஓகே ஓகே. ம் ம் ஓ வேறு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன் உங்கள்கிட்ட ட்ராவல்ஸும் இருக்குது.
நல்ல
இப்போ உங்களோட ஏர்போர்ட்லேருந்து இங்கே பிக்கப் பண்ணி கொண்டு போடணும்னாலும் இவங்களே செய்வீங்க தானே என்ன?
கண்டிப்பாக கண்டிப்பாக அது அங்கே போய் பிக்கப் பண்ணி கொண்டு வந்து இங்கே ஸ்ரீலங்கா ஃபுல்லாக என்னென்ன இடம் இருக்கோ டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் சுற்றி காட்டி எல்லாம் செய்யலாம்.
ஆ ஆ ஓகே ஓகே. ம் ஆ
அது ஒரு இதுவும் இல்லை.
ம் இவங்க என்ன லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஆட் பண்ணி விட்றேன், செக் பண்ணி பாருங்கள். அதே நேரம் ட்ராவல்ஸு மற்ற இந்த ரெசிடென்ட் இதெல்லாம் நம்பரும் நான் கீழே ஆட் பண்ணி விட்றேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ரூமை பார்ப்போம் என்ன பாருங்க. அதுக்கு முதல் இந்த வியூ இருக்கா காட்டி விடுவோம். இது நல்லா இருக்கு கவர்ச்சியா.
ஓ, இது வந்து இந்த ரூமுக்கு இந்த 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 கோல் எல்லாமே யூஸ் பண்ணலாம்.
இந்த
இல்லை கொமனாக எல்லோரும் யூஸ் பண்ணலாம்.
காமனாக யூஸ் பண்ணலாம் எல்லாம். ம் ம்
இங்கேயும் கீழேயும் இருக்குது, மேலேயும் பார்த்தீங்கன்னா மேலேயும் இருக்குது.
ம்
மேலே வீடியோவில் மேலே பார்ப்போம்.
ஆ ஓகே ஓகே. பாருங்க இந்த ஸ்டெப்புகள்லாம் வந்து நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி லைட் ஒர்க்கு வேறு லெவலில் இருக்குது.
இது வேற லெவலில் இருக்கு.
இந்த வியூவுமே நல்லா இருக்கு உண்மையாக. இங்கே இருந்து பார்க்க நானுமே இங்கே தான் ஸ்டே பண்ணி இருந்தேன் நான். அதே நேரம் இப்போ இந்த நைட் வியூவில் பார்க்க எனக்கு உண்மையிலேயே பிடிச்சிருக்கு, செம்மையாக இருக்குது பார்க்க. இப்போ அடுத்த இதையும் பார்ப்போம் என்ன.
இது பார்த்தீங்கன்னா பெரிய கிச்சன் உண்டு.
ஆ smart kitchen.
எல்லாம் Smart kitchen எல்லா ஃப்ரிட்ஜுகள் அவன் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஃப்ரிட்ஜு, அவன், மற்றது அந்த கேத்தில் அதுவும் யூஸ் பண்ணலாம் ஹீட்டர்.
எல்லாம் யூஸ் பண்ணலாம், எல்லாம் யூஸ் பண்ணலாம். நீங்கள் அவரவர் எல்லாருமே வந்து இது கொமனாக தான் கேஸ் அடுப்பு எல்லாம் இருக்குது.
ஆ கேஸ் அடுப்பு. ஆ ஆ
எல்லாமே எனி டைம் ஒன் கண்டிஷன்லாம் இருக்கும்.
நீங்கள் யூஸ் பண்ண. ஆ ஓகே ஓகே.
நீங்கள் யாரும் வந்து யூஸ் பண்ணலாம்.
ஆ ஓகே ஓகே.
ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கும் ஏசி இருக்குது.
கிச்சனுக்கும் ஏசி தான், எல்லா இடமும் ஏசி தான்.
ஏசி இருக்குது. நீங்கள் ஓ எல்லா இடமும் ஏசி தான்.
ஆ
கிச்சனுக்கும் ஏசி இருக்குது. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கதைச்சு உங்களுக்கு என்னென்ன தேவையோ பெற்றுக்கொள்ளலாம்.
ம் உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு ம் ம்
ஏசி இல்லையண்டா உண்டு, ஏசி போட்டிங்கண்டா ஒரு ரேட், அதை நீங்கள் கதைச்சு பெற்றுக்கொள்ளலாம்.
ஒரு ரேட். ஆ ஓகே. ஆனால் எல்லா ரூமுக்கும் ஏசி இருக்கு.
அதுவும் நீங்கள் வந்து ஃபுல் ஒரு 1 மந்த்துக்கு ஃபுல் ஹவுஸே ரெண்ட் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் அது நல்ல ரேட் போட்டு தரலாம்.
ம் ம்
நீங்கள் எல்லா இடம் கோல் எல்லா கோலுக்கும் எல்லாத்துக்கும் ஏசி இருக்குது.
ஆ ஓகே.
16 ஏசி இருக்குது. எல்லா ரூமுக்கும் எல்லா கோலுக்கும் எல்லாத்துக்கும் ஏசி இருக்குது.
16 ஏசி இருக்கு. ஏசி இருக்கேன்.
நீங்கள் விரும்பின மாதிரி பெற்றுக்கொள்ளலாம்.
அதே நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம் அப்படி தேவைன்னா வேலைக்கு புக் பண்ணிக்கொள்ளுங்க. என்ன புக் பண்ணி வச்சா நல்லா என்ன மற்ற அது ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுப்பீங்களாண்ணே?
கண்டிப்பாக கண்டிப்பாக, அதுதான் முக்கியம். ஏர்லியாக புக் பண்ணினா கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுப்பார்.
ம்.
இப்போ அங்காலையும் பார்ப்போம் என்ன. அங்காலையும் என்ன மாதிரி ரூம்?
இதுதான் என்ன விஐபி ரூம். நான் முதல்ல சொன்ன மாதிரி விஐபி ரூம்.
விஐபி ரூம். ஆ
இது பார்த்தீங்கன்னா மேலே லைட்டிங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இதாக இருக்கும்.
ஆ இன்டீரியர் ஒர்க் என்ன மாதிரி?
இஞ்சால இதில் வந்து வாஷ்ரூம் தான் ஸ்பெஷல்.
ம்.
என்னென்னா நீங்கள் ஜக்கூசி யூஸ் பண்ணலாம்.
ஆ ஆ இது இப்போ ஃபாரினர்ஸ் இது விரும்புவாங்க என்ன?
ஜக்கூசி இருக்குது, ஜக்கூசி இருக்குது. ஆமாம், கண்டிப்பாக ஜக்கூசி இருக்குது. அவைக்காண்டி ஃபாரினர்ஸுக்காண்டி தான் இது இப்படி அடிச்சிருக்கு.
ஆ ம்.
ஜக்கூசி இருக்குது. அங்கால நார்மல் வாஷ்ரூம் இருக்குது. ஸோ ஜக்கூசியில் குளிக்கலாம்.
நார்மல் வாஷ்ரூம் இருக்கு.
இது ஃபுல்லாக இந்த வாஷ்ரூம் ஃபுல்லாக இது.
இதெல்லாம் ஃபாரினர்ஸ் விரும்புவாங்க பாருங்க. இன்டீரியர் ஒர்க் எல்லாம். ம் ம்.
அங்கால ரூம் VIP room.
விஐபி ரூமை பார்ப்போம் என்ன. ம். பாருங்க விஐபி ரூமை பாருங்க எப்படி இருக்குன்னு மேல் வியூவை பாருங்க.
இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால வெளியே ஆக்சஸும் இருக்குது.
ம் ம்.
வெளியில் கதவை திறந்து நீங்கள் வெளியே ஃபுல்லாக வெளியே ஆக்சஸுக்கும் நீங்கள் ஃபுல் தனி இந்த ரூமை ஃபுல் ஆக்சஸாக ஃபுல் வியூவோட ஃபுல் ஆக்சஸை யூஸ் பண்ணலாம்.
ஆ
நைட் வியூ வேற லெவலில் இருக்கு.
நல்லா இருக்கு என்ன.
கண்டிப்பாக.
ம் ம்.
மற்றது அங்கால நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கால பாபிக்கு போடுறதுக்கும் இடம் விட்டுருக்குறோம்.
மேலே இந்த பால்கனியில் பாருங்க. அந்த அந்த பால்கனி உங்களுக்கு தெரியும் நிற்கிறேன். அங்கே நீங்கள் பாபிக்கு இப்போ ரிலாக்ஸாக இருந்து என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன.
எல்லாம் போட்டு நீங்கள் ரிலாக்ஸாக நீங்கள் அது எல்லாம் நீங்கள் செய்யலாம். அங்கால மேல்மா பாபிக்கு மிஷின் எல்லாம் இருக்குது.
பாபிக்கு மிஷின் வச்சு. ஓகே.
நீங்கள் வச்சு பாபிக்கு போடலாம், எல்லாம் செய்யலாம்.
ம்.
அங்கால கண்டிப்பாக கண்டிப்பாக
நார்மலாக பாய்ஸாக வந்தால் ஃபன் கூடி பண்ணலாம்.
ஃபன் பண்ணு.
அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வசதிகள் செய்திருக்கு. நீங்கள் வந்து ஃபேமிலியாக பாய்ஸோ எல்லோரும் வந்து ஃபன் பண்ணி போகக்கூடிய மாதிரி தான் இதெல்லாம் செட்டப் செய்திருக்கு.
ஓகே. ம். முக்கியமாக நான் இந்தந்த விஷயங்களுக்காக தான் இந்த ரெசிடென்ட்டை நான் ஹை ரெக்கமெண்ட் பண்ணிக்கொண்டு இருக்கேன் உங்களுக்கு. அதான் வீடியோட காட்டிக்கிட்டு இருக்கிறேன். மற்ற வேறு என்ன மாதிரி என்ன மற்றது என்ன கீழே?
மற்றது கீழே பொறுத்த வரைக்கும் கோல் எல்லாம் ரெண்டாச்சு.
ஆ ஆ ஓகே.
கிச்சன் எல்லோரும் பொதுவாக யூஸ் பண்ணலாம்.
ஆ ஓகே. அப்போ மேலே போவோமா?
மற்றது மேலே போகும்.
மேலே ஓகே.
ஓகே,
நாங்கள் இப்போ மேலே போகிறோம் என்னண்ணா?
யா மேலே போய் பார்க்கலாம்.
ம். இந்த வியூ தான் நல்லா இருக்கு உண்மையாக. இந்த ஸ்டெப்புக்கு போட்டிருக்கிற லைட்டுகள் வேலைப்பாடுகள்லாம் நல்லா இருக்கு.
கண்டிப்பாக. ஓ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கோல்.
ஆ ஹோல். நார்மலாக விசிட்டிங் ஹோல் மாதிரி நார்மலாக
இது வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே உங்களுக்கு முதல் சொன்ன மாதிரி தான் ஏசியில் பாருங்க எல்லாம் பூட்டி இருக்குது.
10 ஏசி இருக்கு என்ன?
நீங்கள் ரெண்டு ரெண்டு இல்லை இஞ்சாலும் இருக்குது, மூன்று அங்கே எல்லாம் அதான் சொன்னேன், கீழே மூன்று மேலே கோலுக்கு மட்டுமே 6 7 7 ஏசி பூட்டி இருக்கும்.
இஞ்சாலையும் இருக்கு பாருங்க. ம் ம். ஓகே ஓகே. இங்கே இந்த வியூவை பாருங்க.
ஸோ நீங்கள் இந்த
அப்படியே கீழே பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கீழே எத்தனை ஏசி இருக்கு பாருங்க.
ஒரு வேற லெவலில் இருக்கு.
நல்லா இருக்கு உண்மையிலேயே நல்லா இருக்குது. வியூ நல்லா இருக்கு உண்மையிலேயே.
அப்போ இதெல்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய இருக்கும்.
ம் ம்.
இது கோல் ஃபுல்லாக இந்த 3 ரூமுக்குமான கோல் தான்.
என்ஜாய் பண்ணக்கூடிய. ம். ஆனால் நீங்கள் மேலே கீழே எல்லா இடத்தையும் சோஃபா போட்டிருக்கீங்க என்ன
ஏ கண்டிப்பாக நீங்கள் கீழே நிற்க ஆகலும் மேலே வந்து என்ஜாய் பண்ணலாம், பார்க்க இது பண்ணலாம்.
இங்கே?
எல்லாம் ஃபுல் அக்சஸ் கொடுத்துருக்கு.
ம்
ஸோ எல்லோரும் என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி தான் இருக்குது.
ம் ம்.
இது பார்த்தீங்கன்னா இது கொமன் வாஷ்ரூம் ஒன்று இருக்குது. இது கொமனாக இப்போ வீட்டில் கூட ஆட்கள் வந்தால் வாஷ்ரூம் இல்லாமல் இல்லாமல் ஒவ்வொரு ரூம் ஒவ்வொரு 6 ரூமுக்கும் 6 வாஷ்ரூம் இருக்குது.
கொமன் வாஷ்ரூம். ஆ ம். ஆ
இது 7வது வாஷ்ரூம்.
ம். இது எவ்வளோ?
இது தனியாக ஒரு செப்பரேட்டாக வச்சுருக்கு, யாரும் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி.
செப்பரேட்டாக வச்சுக்கிட்டேன். ஓகே ஓகே ஓகே.
இந்த மனசு தான் சார் கடை.
கடவுள் சார். பாருங்க, இஞ்சாலே ஒரு ரூம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் பேசிக் ரூம் தான்.
ம் ம்
இதுவும் நான் சொன்ன மாதிரி 6000 ரூபாய் தான் கொடுக்குறோம்.
6000 ரூபா.
நல்லா இருக்கும் தான் இது.
ஓ, இதுவும் பார்த்தீங்கன்னா 75 inch smart TV.
ஆ, TV கொடுக்குறீங்க.
அது டிவி.
சேர், மற்றது அலுமாரி பாருங்க.
ஓ, அலுமாரி எல்லாம் இருக்குது.
இது நார்மல் ட்ரிபிள் பெட் தானே என்ன?
நார்மல் இஞ்சால இதுவும் ட்ரிபிள் பெட் தான்.
ம், ட்ரிபிள் பெட். ஆ.
இஞ்சால பார்த்தீங்கன்னா நல்ல வெளி வியூ. இப்போ இருட்டுக்கு அது வரையா பாருங்கள் வெளி வியூ. நீங்கள் இதுக்காலேயே அக்சஸ் பண்ணி வெளியிலேருந்து என்ஜாய் பண்ணலாம்.
ம் ம்
வெளியிலேருந்து கதைச்சு பண்ணடிச்சு இது பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம்.
ம் ம் என்ஜாய் பண்ணி கொண்டு இருக்கலாம் எப்பயுமே.
இஞ்சால வாஷ்ரூம் இருக்குது, நார்மல் வாஷ்ரூம்.
இங்கே வாஷ் ரூம் இருக்கு. ம்,
இதெல்லாம் சேர்த்து 6000 தான்.
6000 ரூபா.
ஓ,
ஆ, இந்த பேசிக் ரூமுமே 6000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. இந்த இதுக்குமே சின்ன ஷோகேஸ் வந்துருக்கு.
இதுவுமே ஏசி, டிவி ஃபுல் அக்சஸ் எல்லாம் இருக்குது.
எல்லாமே இருக்குது ஆக்சஸ்.
ஓ, எல்லாமே இருக்குது.
ஆ ஆ ஓகே ஓகே.
ஒரு ஃபேன் வேணும்னாலும் ஃபேன் இருக்கு.
அதே போல்
ஃபேனும் இருக்குது. நீங்கள் ஏசி வேண்டாம், குளிர் ஃபேனை நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ஓ, ஏசி இல்லையண்டா ஃபேனை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவும் 6000 ரூபா தான்.
ஆ, நார்மல்.
இதுவும் பெரிய பெட் தான் போட்டிருக்கு.
ம்.
இதுக்கும் அதே மாதிரி வசதிகள் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ
இதுக்கும் செப்பரேட் வாஷ்ரூம் இருக்குது.
ஆ, செப்பரேட் இதுக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்கு என்ன?
இதுக்கு செப்பரேட் வாஷ்ரூம் இருக்குது. இதுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் இருக்குது என்னென்னா, இந்த ரூமும் அதே விஐபி ரூம் மாதிரி தான்.
ம்.
இந்த ரூமும் வந்து வெளியில் அக்சஸ் பண்ணலாம்.
ஆ, வெளியில் இங்கே பாருங்க வியூ எப்படி இருக்குண்டு.
வெளியில் நீங்கள் வந்து வெளியில் பல்கனியை நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
இங்கே பாருங்க. ஆ, விஐபி ரூம் மாதிரி தான் அந்த வியூவும் இருக்கு.
ஓ,
இங்கே அப்படியே கீழே வந்து காட்டுங்க.
அந்த அதே வியூ தான்.
ஊரில்
ம், பகலில் இன்னும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன அப்படி இதுல இருந்து டீ குடிச்சோன்றக்க ஒரு
ம், ரெண்டும் ஒரே இரவில் நைட்டில் நைட் லைட்டுகள் இதெல்லாம் என்ஜாய் பண்ணலாம்.
நைட்டில் ஒரு வியூ, பகலில் ஒரு வியூ, எல்லாம் நல்லா.
பகலில் இன்னொரு வியூ என்ஜாய் பண்ணலாம். என்ன ஒரு இந்த ஸ்பெஷல்ன்ட்டா, நீங்கள் ஏசி போடாட்டியும் இதுக்குள்ளே வெக்க பெருசாக இருக்காது.
ம் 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 ம்
என்னென்னா எல்லாம் ஹை சீலிங் கண்டபடியாக பெருசாக வெக்க பெருசாக வராது.
ஆ ஆ ஓகே ஓகே.
ஆனபடியாக நீங்கள் ஏசியே தேவையில்லாமல் இருக்கலாம்.
ம்.
பட் ஏசி போடணுன்னா போடலாம். இதுக்காலேயும் வெளி ஆக்சஸுக்கு இது இருக்குது.
ஆ, இதாலே நார்மலாக வெளியில் வியூவுக்கு போகலாம்.
இதாலேயும் வெளியில் ஆக்சஸ் போகலாம்.
ஆ, இப்போ பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் என்ன அடுத்து.
ஓ, இதுவும் மேலே இருக்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூம்.
ம்
என்ன கட்டில பார்த்தாரு பிரம்மாண்டம்.
ஓ, இதுவும் வந்து கட்டில் 3 பேர் படுக்கக்கூடிய கட்டில் தான்.
ம் 3 பேர் என்ன இங்கே பாருங்க.
இதுக்கு என்ன ஸ்பெஷல்ண்டா, இதுக்கு 3 கட்டில், அங்கே கிட்ஸ் எடுக்கிறேன்டா அங்கேயும் இன்னொரு கட்டில் இருக்குது.
ஆ, ஒரு சின்ன ஒரு சிங்கிள் பெட் ஒன்று இருக்கு என்ன?
சின்ன சின்ன பெட்ரூம் இருக்குது.
ஆ
இது பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஹை சீலிங்.
ஆ,
இது வந்து ஏசி போடாட்டியும் வெக்க பெருசாக தெரியாது.
தெரியாது என்ன?
ஓ, நீங்கள் ஏசி போட்டு தானே நல்லா இருக்கும். மற்றது இஞ்சால இதாலேயும் வெளி வியூ பார்க்கலாம்.
நல்ல.
நீங்கள் இதை திறந்து போட்டு போகலாம்.
ஆ ஆ, இப்போ எல்லா ரூம்ஸுக்குமே அப்படி ஒரு செட்டப் இருக்கு.
யா, ஓ, அதான் சொன்னேன் உங்களுக்கு.
நான்
அது எல்லா ரூமுக்கும் அப்படி தான் நாங்கள் என்னென்னா எல்லாம் வியூ பார்க்குறதுக்கு பார்க்க இருப்போம் இருக்கணும்.
ஒரு வியூ ஒன்று இருக்கு, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமே என்ன?
இது பார்த்தீங்கன்னா இந்த டிவி ஒன்றில் இருக்குது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா இதுவும் 75 இன்ச்சு டிவி.
ம்.
நீங்கள் வடிவாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
ஆ,
பார்த்தீங்கன்னா கலர் இதெல்லாம் ஸ்மார்ட் டிவி.
நல்ல குவாலிட்டியாக இருக்குன்னு.
ஓ,
ஓகே ஓகே. இப்போ வாராக்களுக்கு ஒரு குறையும் இல்லை.
அதுக்கு ஓ, நீங்கள் அதை வந்து பார்த்து இப்போ மேட்சுகள், கிரிக்கெட் மேட்செல்லாம் நடக்க இதில் வேறு லெவலில் இருக்கும்.
ம், வேறு லெவலில் இருக்கும்.
உண்மை கல்யாணம் என்னன்னு சொல்ற, ஃப்ரெண்ட்ஸாக வந்தாலும் சரி ஃபேமிலியாக வந்தாலும் சரி வேறு வேறு இருக்குமே.
பார்க்க நல்லா இருக்கும். என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்.
வேறு லெவலாக இருக்குது.
இதை பார்த்தீங்கன்னா போசுமை பார்த்தீங்கன்னா இதுவும் பெரிய போசும்.
இது இந்த வாஷ்ரூம். ஆ ஆ பாருங்க, இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் உண்டு, வாஷ்ரூம் தான்.
இதுவும் ஒரு மாதம் பெரிய போசும்.
இது என்ன ப்ரைஸ் என்ன?
இது வந்து நார்மலாக நாங்கள் இதுவும் 7500 தான் இப்போ கொடுக்குறோம்.
ஆ ஓகே.
முதல் நாங்கள் இதெல்லாம் 9000 கொடுத்தனாங்க.
நான் இந்த அப்போ இப்போ எல்லாம் விலையை குறைச்சிட்டியே.
இப்போ நான் வந்து 7500 ரூபா குறைச்சிருக்கேன்டா.
ம் என்ன?
எல்லாரும் வடிவாக என்ஜாய் பண்ணணுன்றக்காண்டி 7500 ரூபாய்க்கு போட்டிருக்கு.
ஆ Okay okay.
இதுவும் 7500 ரூபா. பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வந்தால் கிட்ஸ் நிற்கலாம்.
ம்
இஞ்சால பெரிய ஆக்கள் தானெல்லாம் பெரிய குடும்பம் வந்தால் நிற்கக்கூடிய மாதிரி தான் இது இருக்குது.
ஆனால் உண்மையிலேயே இந்த ப்ரைஸுக்கு பெஸ்ட்டான இடம்னு நான் சொல்லுவேன். நான் ஏண்டா
என்ன நார்மலாக ஒரு 4 5 பேரோ நிற்கலாம்.
4-5 பேர் நிற்கலாம். அப்படி ஒரு பெஸ்ட்டான ரூம்ஸ் இந்த ப்ரைஸுக்கு கொடுக்குறாங்கன்னா ஒரு நல்ல விஷயம். அதுவும் கொழும்புல இப்படி ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுக்குறாங்க. நார்மல் 6000 ரூபா என்னென்ன? நார்மல் 6000 ரூபா.
நார்மலாக 6000 ரூபா,
மற்ற மாஸ்டர் பெட்ரூம் 7500 ரூபா. விஐபி ரூம் பார்த்தீங்கன்னா
9500 ரூபா. அது கூட நாங்கள் இப்போ நீங்கள் ஃபுல்லாக கூட நாள் நிற்க போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
9500 ரூபா கொடுக்குறாங்க. ம் ம் ம்
அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் எல்லாம் பார்த்து இதானலாம், அது பிரச்சனை இல்லை.
ம் ம் ஓகே ஓகே.
விஐபி ரூம் வந்து 9500 ரூபா கொடுக்குறோம். மற்றது வந்து இதெல்லாம் பெரிய ரூம் 7500 ரூபா.
ஓ
அங்கே சும்மா இதை நேக்கங்க இந்த வேலை செய்கிறபடியனே கேட்டேன், இதே என்ன 7500 ரூபா கொடுக்கணும், பெருசாக கூட்டி கொடுக்கலாம்.
கூட்டி கொடுக்கலாண்டோ.
நாங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணணும்.
ஆ எல்லாமே ஒரு சரிசமமாக வாழணும்.
இப்போ காசில் பார்க்க எல்லாரும் வடிவாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி இருக்கணுன்றக்காக தான் இந்த.
ஆ ஓகே, என்ஜாய் பண்ணி இருக்கு. இந்த ஜெரூப் ரெசிடென்ட்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு மட்டும் இல்லை, ஒரு மாதத்துக்கு கூட இந்த ரூம்ஸ் எல்லாமே புக் பண்ணிக்கொள்ளலாம். அதே நேரம் இப்போ எங்களோட சேனலை பார்த்துட்டு வர ஏதாவது டிஸ்கவுண்ட் ஏதாவது இருக்காண்ணா?
யா, உங்களோட 2K Ceylon சேனலை பார்த்துட்டு வர்றாங்களுக்கு நாங்கள் ஒரு 10% டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம்னு இருக்கிறேன்.
10%. பார்த்தீங்கன்னா முதலே ஆஃபர்லாம் கொடுக்குறோம். அதாவது 9000 போட்ட ரூம்ஸ் எல்லாமே இப்போ 7500 ரூபா கொடுத்த அதே நேரம் எங்களோட 2K Ceylon சேனலை பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னீங்கன்னா 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. உண்மையிலேயே நல்ல விஷயம்தான். நன்றி அண்ணா, எங்களோட ஃபாலோவர்ஸுக்காண்டி இப்படி ஒரு ஆஃபர்ஸை கொடுத்தது.
Thank you. கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களோட ஆஃபர்ஸ், இந்த ஆஃபர்ஸை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கால் பண்ணி உங்களோட டிக்கெட்டுகள், அதாவது உங்களோட ரூம்ஸுகளை இப்போவே புக் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் பார்க்கணுமெண்டா 2K Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே அண்ணா, பாய் ஆடிடுங்க. Okay, bye.